Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சன் டிவியில் ஒரு சீரியல் ஒன்று முடிய போகுது. அந்த சீரியல் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவியில் நான் ப்ரைம் டைமில் ஒரு சூப்பரான சீரியல் ஒன்று முடிய போகுது அப்படின்னு வந்துட்டு அஃபிஷியலாக ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. என்ன சீரியல்னு பார்த்தீங்கன்னா அருவி சீரியல் தான். இந்த சீரியல் இப்போது சூப்பராக தான் போயிட்டுருக்கு. இந்த சீரியல் இப்போது முடிய போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சீரியலோட லாஸ்ட் டே ஷூட்டிங் கூட முடிஞ்சிருச்சு. இந்த வாரத்தோட இந்த சீரியல் முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த அருவி சீரியல் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அருவி சீரியலோட டைமிங்கில் ஆனந்தராகம் சீரியல் தான் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரப்போகுது. ஆனந்தராகம் சீரியல் போயிட்டு இருந்த டைமில் வந்துட்டு எந்த சீரியல் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ராமாயணம் சீரியல் தான் வந்துட்டு வரப்போகுது. ராமாயணம் ஒரு காவியம் மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் ராமாயணம் 6:30க்கே டெலிகாஸ்ட் பண்ண போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? அருவி சீரியலோட எண்டிங் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.